உங்க வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் நியமிச்சதான ஒரு ஆசீர்வாதமும் அதுக்கு ஆல்டர்னேட்டா பிசாசு வச்சிருக்கிற ஒரு ஆசீர்வாதமும் பக்கத்துல இருக்கும். பெரும்பாலும் பிசாசு வச்சது பார்க்கறதுக்கு பார்வைக்கு இன்பமாகத்தான் இருக்கும். அது அக்செப்டலா நமக்கு தெரியும், இது இருந்தா நல்லா இருக்குமே. பிசாசு பயங்கர தந்திரக்காரன். உங்களை இந்த பழத்தை சாப்பிட வேணான்னு சொல்ல மாட்டான், இந்த பழத்தை சாப்பிட்டு பாருன்னு தான் சொல்லுவான். ஜீவ விருட்சத்தை சாப்பிடாதான்னு அவன் சொல்லலை, நன்மை தீமை அறியத்தக்கனே சாப்பிட்டு பாருன்னு தான் அவன் சொல்றான். இன்னைக்கு பல நேரத்தில் நாம் இந்த தப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். வாழ்க்கையில எந்த ஒரு டிசிஷன் எடுக்கும் போதும் நான் தான் சொல்லுவேன், நம்முடைய வாழ்க்கையோட டிசிஷன் படிப்பு காலத்திலேயே ஆரம்பிச்சிடுது. எதை படிக்கலாம்? படிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம எதை பார்க்கிறோம்? பார்வைக்கு இன்பம், புத்தியை தெளிவிக்கிறது, புசிப்புக்கு ஏற்றது, ஃபியூச்சருக்கு எது நல்லா இருக்கும், எது நல்லா சம்பாதிக்க முடியும், எது ஃபேனுக்கு கீழே வேலை செய்யலாம், எது ஏசியில போய் வேலை செய்யலாம், எது வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். நம்முடைய திட்டம் முழுக்க முழுக்க ஃபியூச்சரை பேஸ் பண்ணி வாழ்க்கையை பேஸ் பண்ணியிருக்கு. ஆனா கர்த்தருடைய திட்டம் நம்மை பேஸ் பண்ணியிருக்கு. உன்னுடைய எதிர்காலத்திற்கு எது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். எப்பவுமே ஆண்டவர் எனக்கு சொல்லிக்கிறது ஒண்ணு, நாம எப்பவுமே ஃபார்வர்டா போவோம், ஆண்டவர் எண்ட்ல இருந்து திரும்பி வருவார். நாம பலிபீடத்திலிருந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போவோம், தேவன் மகா பரிசுத்தலத்திலிருந்து பலிபீடத்துக்குள்ள வருவார். எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தேவனுடைய திட்டம் ஆப்போசிட்டாக இருக்கும். ஆல்டர்னேட்ல ஒன்று பக்கத்துல பிசாசு வச்சிருப்பான், எதுங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். காரணம், லேயாள் பார்ப்பதற்கு அழகாக இருக்க மாட்டாள், ஆனால் தேவ திட்டம் அவள் மேல் இருந்தது. அங்கதான் யார் இருந்தா? யூதா கோத்திரம் இருந்தது. அங்கதான் யூதா கோத்திரத்தினுடைய திட்டம் வந்தது. அந்த யூதா கோத்திரத்து சிங்கம் தான் இயேசு கிறிஸ்து. அதோடு கூட நின்று விட்டதுன்னு இருக்கு. பிள்ளை பேர் அவளுக்கு நின்று விட்டது. நாலாவது குழந்தை பிறந்துச்சு, பினிஷ். மூணாவது குழந்தை லேவி, நாலாவது குழந்தை இயேசு கிறிஸ்து, யூதா கோத்திரம். மூணாவது குழந்தை ஆசாரியன், நாலாவது குழந்தை ராஜாக்கள். ஆசாரியனும் ராஜாக்களையும் பெற்றெடுத்து லேயாளுக்கு கர்ப்பம் நின்று விட்டது. அவ்வளவுதான், இதுக்கு மேல வேற ஒண்ணுமே கிடையாது. பினிஷ், ஓவர், முடிஞ்சிருச்சு. ஆனா இப்ப என்னாச்சு? யாக்கோபு இந்த தேவ திட்டத்தோடு கூட பார்வைக்கு இன்பமான ராகேலை உள்ளே சேர்த்த உடனே ராகேல் வந்து கதறா, எனக்கு ஒரு குழந்தை கொடு, எனக்கு ஒரு குழந்தை கொடு. இப்ப அவ தேவ திட்டத்துக்குள்ள இன்னொரு வேலைக்கார திட்டத்தை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இந்த வேலைக்கார திட்டம் வந்து சேர்ந்த உடனே என்ன ஆச்சு? தேவனுடைய திட்டத்தை விட்டு வழி விலகி போய் ஐந்தாவது கோத்திரம் உள்ளே வருகிறது, ஆறாவது கோத்திரம் உள்ள வருது. லேயாள் பார்க்கறாங்க, தேவ திட்டத்துக்குள்ள வாழ்ந்தவங்க, கர்த்தர் கரெக்டா காட்ஸ் பிளானுக்குள்ள இருந்தவங்க. 4 கோத்திரத்தோட எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த 4 கோத்திரத்துக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அற்புதமான காரியங்கள் இருக்கு தெரியுமா? இந்த 4 கோத்திரம் தான் காட்ஸ் பிளான். அது எப்படிங்க நீங்க சொல்வீங்க? நீங்க 4 கோத்திரத்துக்கு அப்புறம் வந்தது எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, காட்ஸ் பிளான் எப்படி இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் மாடிஃபிகேஷன் வேற. நான் அதான் எப்பவுமே ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தது ஒண்ணுதான், காட்ஸ் will வேற, காட்ஸ் பர்மிஷன் வேற. தேவனுடைய திட்டம் வேறு, தேவனுடைய அனுமதி வேறு. இப்போ ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பாருங்க, தேவனுடைய திட்டம் சாராள் இடத்துல இருந்தது.
பக்கத்திலேயே ஆகார வச்சிருந்தான் அவன். சாராளா ஆகாரா. சாராள் வந்து சொல்றாங்க, என்ன பிளான் சொல்றாங்க? ஆகார இடத்துல போய் சேரும். இப்போ இவன் சொல்லியிருக்கணும், இல்ல சாராள், உன் மூலமா தேவ திட்டம் நிறைவேறும், நான் விசுவாசிக்கிறேன். ஏன்? எனக்கு 15ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லிட்டார், சாராள் வானத்து நட்சத்திரம் போல உன் சந்ததியை மாத்துவேன்னு சொல்லிட்டாரு. நீ உன் மூலமா கர்த்தர் கண்டிப்பா கொடுப்பாரு. அவன் நீதிமான், கர்த்தரிடத்துல போய் ஜெபம் பண்ணா கர்த்தர் உனக்கு வெளிப்படுத்தி இருப்பார். பக்கத்துல ஒரு ஆல்டர்னேட், உன்னை வழிவிலக பண்ணுகிற ஆல்டர்னேட் உன் பக்கத்தில் தான் இருக்கிறது. உன்னை தேவ திட்டத்தை விட்டு பிரிக்கிறவன் உன் பக்கத்தில் தான் இருக்கிறான். உன்னை தேவ திட்டத்தை விட்டு பிரிக்கிறவள் உன் பக்கத்தில் தான் இருக்கிறாள். Nowhere, you must be very careful. ஆனால் தேவ திட்டத்தோடு இருக்கிற, தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற, தேவன் உன்னுடைய எதிர்காலத்துக்கு தேவையான பிளானை நிறைவேற்றுகிறவர்கள் உன் பார்வைக்கு அழகாய் இருக்க மாட்டார்கள். உன் இருதயத்துக்கு ஏற்றவர்களாக தெரிய மாட்டார்கள். நீ இதை விட ஆல்டர்னேட் நல்லா இருந்தா நினைக்குமே தோணும். நீ பார்க்கறதுக்கு அவங்க தான் பெஸ்ட் மாதிரி உனக்கு தோணும். ஆனால் அது தேவ திட்டம் அல்ல. அநேகருடைய வாழ்க்கையில அப்படித்தான் போச்சு. நிறைய பேர் சொல்வேன், நான் வந்து வெறும் தனிப்பட்ட வாழ்க்கையில மட்டும் சொல்லலை, ஊழியத்தின் பாதையிலும் சொல்றேன். கர்த்தர் உனக்கு என்ன ஊழியம் கொடுத்தாரோ அதான் ஊழியம். பிசாசு என்ன செய்வான் தெரியுமா? உங்களை you turn போட வைக்க மாட்டான். பக்கத்துல ஒரு ஆல்டர்னேட் ட்ராக்கை போட்டு கொடுத்துருவான். அந்த ட்ராக் எங்க போகுதுன்னே தெரியாது. சூரிய செடிக்கு கீழே எலியா இருக்கிறாரு. இப்போ அவர் சாப்பிட்டுட்டாரு, அப்பமும் தண்ணீரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ எழுந்திருச்சு பிரயாணத்தை தொடங்கணும். பிசாசு பண்ண ஒரே சின்ன வேலை என்ன தெரியுமா? பிரயாணத்தை ட்ராக் அப்படி மாற்றி விட்டான், அவ்வளோதான். இவன் போக வேண்டியது தமஸ்கு வனாந்தரம், போனது பெயர்சபா வனாந்தரம். இரவும் பகலும் 40 நாள் ஓடி முடிச்சாச்சு. போய் நிற்கும் போது கர்த்தர் கேட்கிறாரு, எலியாவே உனக்கு இங்க என்ன வேலை? You are the wrong track. ஆண்டவரே எப்ப ட்ராக் மாறுறேன்? சூர செடிக்கு கீழே மாறிட்ட நீ. ஏன்? நீ வந்தது எகிப்துக்கு, போக வேண்டியது சிரியாவுக்கு. இது சவுத்துல இருக்கு, அது நார்த்தில் இருக்கு. ட்ராக் எங்க மாறிச்சு? சூரச்செடி கீழே மாறிடுச்சு. ஆண்டவரே தேவ பர்வதம் பார்க்கறதுக்கு அப்படிதான்ப்பா தெரியும். அங்கதான் எல்லா தீர்க்கதரிசியும் மறைஞ்சிருக்கிறாங்க, பார்க்கறதுக்கு அப்படிதான்ப்பா தெரியும். எகிப்துக்கு போயிட்டா, இஸ்ரவேலுக்கு வெளியே போயிட்டா யேசபேலால ஒண்ணும் பண்ண முடியாது. எஸ், எல்லாம் அப்படிதான் இருக்கும். ஆனால் தேவனுடைய திட்டம் அது அல்ல. தேவன் உனக்கு வச்சிருக்கிற பாதை வேறு. நீ ஒரு சேஃப் சைட் விளையாடணும்னு பாக்குற, உன் ஃபியூச்சர் சேஃபா இருக்கணும்னு நினைக்கிற. கர்த்தர் சொல்றாரு, உன் ஃபியூச்சர் சேஃப் என் கைக்குள்ளதான் இருக்குது, நீ போடுற பிளானுக்குள்ள இல்ல. நீங்க வச்சிருக்கிற எதிர்கால பிளானுக்குள்ள உங்களுடைய சேஃப் சிஸ்டம் இல்ல, கர்த்தருடைய கரத்துக்குள்ள இருக்கு. இன்னைக்கு நாம எதை டிசைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? கண்ணுல பார்த்து ஆராய்ச்சி பண்ணி இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இதை செய்யலாமா? இதை விட இன்னொரு மிக மோசமான ஒரு விஷயம், அப்படி யாருக்கிட்டையாவது போய் கேட்கறது, சாராள்கிட்ட போய் கேட்கறது. சாராள் கூப்பிட்டு சொல்லுவாங்க, ஆகார இடத்துல சேரும். ஓகே, சாராளே சொல்லியாச்சு, என்ன பிரச்சனை? நிறைய பேர் சொல்றாங்க, நான் ஒரு தீர்க்கதரிசிகிட்ட போய் கேட்டேன், அவரே சொல்லிட்டாரு. சோ அண்ட் சோ தீர்க்கதரிசி சொன்னாரு, மிகப்பெரிய ஊழியக்காரர் சொன்னாரு, அந்த எவாஞ்சலிஸ்ட் சொன்னாரு. தேவன் சொன்னாரா? இல்ல, அவர் தேவன் சொன்னாருன்னு தான் சொன்னாரு. உன்னிடத்துல தேவன் சொன்னாரா?
தேவனிடத்துல போய் முழங்கால் படியிடுங்கள். தேவன்கிட்ட போய் கேளுங்க, ஆண்டவரே எனக்கு என்ன வச்சிருக்கீங்க, நான் எதை செலக்ட் பண்ணணும்? இன்னைக்கு ரெண்டு இருக்கு, நிறைய கன்ஃபியூஷன்ஸ். படிப்புக்கு அடுத்து கல்யாண காரியங்கள் வருது. கல்யாண காரியங்களையும் இதே கன்ஃபியூஷன், எதை செலக்ட் பண்ணலாம்? ஏன் பிஇ படித்தவர் பிஇ படித்ததை தான் கல்யாணம் பண்ணணுமா? அதான் காட்ஸ் பிளானா? ஏன் படித்தவங்களுக்கு ஒரு படிக்காதவர் கல்யாணம் பண்ணவே கூடாதா? காட்ஸ் பிளான் அங்கே இருக்கவே இருக்காதா? இல்லை ஒரு நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு இல்லை, அதெல்லாம் லைஃப் ஸ்டைலுக்கு எல்லாம் கரெக்டாக வரும். லைஃப் ஸ்டைல் கர்த்தர் கையில் இருக்கு. கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ எல்லாம் பண்ணி முடிச்சு 10 வருஷம் கழிச்சு மெயில் அனுப்புறது, நாங்கள் ரெண்டு பேரும் ஆவிக்குரியவர்கள் தான், ஆனாலும் எங்களுக்குள் ஒத்து போக மாட்டேங்கிறது. இங்கே மாறல, 10 வருஷத்துக்கு முன்னாடி மாறிடுச்சு. இப்போ அதை ஒன்றும் சரி பண்ண முடியாது, அவ்வளோதான். ஆண்டவர் உனக்கு மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்கிறார். காரணம் உன்னுடைய விருப்பம், நீங்கள் விரும்பினது. நன்மை தீமை அறியத்தக்க கனியும் ஜீவ விருட்சமும் உங்க பக்கத்துல தான் இருந்துச்சு. நீங்க பாத்தீங்க எது பார்வைக்கு இன்பம். மாப்பிள்ளை வெளிநாட்டில் வேலை செய்யறாரு, மாசம் 2 லட்ச ரூபா சம்பளம், அங்க போனா பொண்ணு நல்லா இருக்கும், அவர் டாக்டரு, அவர் பெரிய சர்ச்சில் மெம்பரு, அவர் ஒரு மிக முக்கியமான இடத்துல இருக்கிறாரு, இவருக்கு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா பையனை இந்த பாஸ்டருடைய பொண்ணுக்கு கொடுத்துட்டா பையன் நல்லா இருப்பான். நன்மை தீமை அறியத்தக்க கனி. ஜீவ விருட்சம் எங்க இருந்துச்சு தெரியுமா? பார்வைக்கு இன்பமா இல்லாம நீ ஏற்றுக்கொள்ள முடியாம உன் பக்கத்திலே ஒரு இடத்துல இருந்துச்சு. உன் பார்வை அந்த ஜீவ விருட்சத்தின் மேல போகவே இல்லை, அது பக்கத்திலே இல்லை. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? நீங்கள் நன்மை தீமை அறியத்தக்க கனி புசித்தீர்கள். பக்கத்துல தான் இருந்துச்சு. யாக்கோபு பக்கத்திலே இந்த லேயாளை பத்தி அவனுக்கு தெரியவே இல்லை. 4 குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவனுக்கு தெரியவே இல்லை பாருங்க. அவ 3 குழந்தை பிறக்கிற வரைக்கும் ஆசைப்படுறான், இப்பொழுது என் கணவன் என்னோட கூட இணைந்திருப்பான். அப்படிதாங்க அந்த ஜீவ விருட்சம். என்னை திருப்பி நீ என்கிட்ட வரமாட்டியா, என்னை சாப்பிட மாட்டியா, காத்திருக்குது அந்த ஜீவ விருட்சம். அசட்டை பண்ணப்பட்டது. பல நேரங்களில் நீங்கள் அசட்டை பண்ணப்பட்டிருக்கலாம். நீ கவலையே படாதீங்க. இல்லைங்க, நான் கொஞ்சம் கருப்பாக இருக்கிறேன், நான் கொஞ்சம் அழகு கம்மியாக இருக்கிறேன், நான் கொஞ்சம் படிப்பு குறைவாக இருக்கிறேன், அநேகரால் நான் உதறி தள்ளப்பட்டேன், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே என்னை கொஞ்சம் மதிக்க மாட்டாங்க, நீ எதுக்கு தான் பிறந்தியோன்னுலாம் கேட்பாங்க. நீ ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தா நீ வேற யாருமே இல்லை, நீ தான் ஜீவ விருட்சம். ஆண்டவர் உனக்குள்ள தான் அந்த ஜீவ விருட்சத்தை வச்சிருக்கிறார். உன் மூலமாக கர்த்தர் அநேகரை நித்திய ஜீவனை உண்டாக்க போகிறார். உனக்குள்ள இருக்கிற இயேசு அவர் தான் ஜீவ விருட்சம். உன் மூலமாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அநேகர் நித்திய ஜீவனை பெறப் போகிறார்கள். எத்தனை பேர் பார்வைக்கு இன்பம் இல்லாத வலுக்கட்டாயமா கர்த்தர் சொன்னார்னு திருமணம் பண்ணாங்க. கர்த்தர் சொன்னார்னு திருமணம் பண்ண பிறகு அவங்க அதுக்கப்புறம் 20 வருஷம் கழிச்சு சாட்சி கொடுப்பாங்க, கர்த்தர் எனக்கு ஒரு அருமையான மனைவியை கொடுத்தார், கர்த்தர் எனக்கு ஒரு அருமையான கணவனை கொடுத்தார். காரணம் என்ன தெரியுமா? அது ஜீவ விருட்சம்.
சில நேரங்கள் அப்படிதாங்க இருக்கும். கர்த்தர் ஒரு சில வேலைகளுக்கு உங்களை போக சொல்றாரா, போங்க. கர்த்தர் சொல்லுவார் போங்க. அது உங்களுக்கு பிடிக்காத இடமா இருக்கும், பிடிக்காத வேலையா இருக்கும். சொன்னது கர்த்தர், போங்க. அதை நீங்க செலக்ட் பண்ணுங்க. அதே நேரத்தில் ரெண்டு வந்திருக்கோம், இது போனால் ஃபியூச்சருக்கு நல்லா இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு. இது ஒண்ணுமே இருக்காது. ஆனா உங்களுடைய லீடிங் இதுல இருக்கும். கர்த்தர் இதுல சொல்லியிருப்பாரு, தைரியமா போங்க. ஜீவ விருட்சத்தை புசித்தவன் ஒரு நாளும் மரிப்பதில்லை, நன்மை தீமை அறியத்தக்க புசித்தவன் ஒரு நாளும் ஜீவனோடு கூட இருப்பதில்லை. இன்னைக்கு ரெண்டும் இருந்துச்சு. கர்த்தர் பார்த்தாரு, நீ நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்துட்ட, நான் ரெண்டுத்தையும் உனக்கு வச்சேன், you are on the wrong track. இனிமேட்டு நீ இங்கே இருக்கக்கூடாது, தோட்டத்தை விட்டு வெளியே போ. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, நான் இது வரைக்கும் இந்த வேதத்தை படித்த போது அந்த நித்திய ஜீவனுக்கு போகிற வழியை கர்த்தர் ஆதாமுக்கு அடைத்தாருன்னு இருக்கு. அப்ப அந்த பாதையில அவன் போவே இல்லை போல அப்படின்னு நினைச்சிட்டேன். ஆனா தொடர்ச்சி அந்த 3ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது அவன் அந்த பாதையில் போய் நித்திய ஜீவனுக்கிட்ட போய் ஜீவ விருட்சத்துக்கிட்ட போய் அதற்கு பிறகு அந்த பழத்தை அவன் மாத்தி பக்கத்துல உள்ள நன்மை தீமை அறியத்தக்க எடுத்துட்டான். எத்தனையோ பேர் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்து, நான் சொல்லுவேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து ஸ்பிரிச்சுவலி வாழ்ந்து, ஏன் பல நேரங்களில் ஊழியத்தின் பாதையில 10 வருஷம் 20 வருஷம் ஓடி கடைசியாய் தேவ சித்தத்தை விட்டு போனவர்கள் எத்தனை பேர். அதான் சொன்ன எலியா மாதிரி ஆட்கள். அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் கர்த்தர் வச்சாரு, அது வேற விஷயம். இப்போ இவனை விரட்டி விட்டா மாதிரி திருப்பி ஓரேப்ல இருந்து விரட்டி விடுறாரு எலியாவை. ஓடு, எங்க போ, தமஸ்குவுக்கு போ, நீ எங்க வந்த, why you are here. இன்னைக்கு எத்தனையோ பேரை பார்க்குறோம், ஊழியத்தின் பாதையை விட்டுட்டு அப்படியே ராங் டைரக்ஷன் போயிட்டாங்க. 30 வருஷம் கழிச்சு வீழ்ச்சி, 20 வருஷம் கழிச்சு வீழ்ச்சி. நான் ஆண்டவர்கிட்ட பண்ற ஜெபத்துல ஒரு பெரிய ஜெபம், ஆண்டவர் அறிவார், நான் பெரிய ஊழியக்காரன் ஆக வேண்டும் என்பது கனவு கிடையாது, தேவையும் இல்லை. கடைசி வரைக்கும் நல்ல ஊழியக்காரனாக இருந்துட்டு மரிக்க வேண்டும். அதான் ஒருவேளை வருகை வந்தா அதில் பிரவேசிக்கணும். லைம் லைட்டுக்கு வந்து பெரிய ஊழியக்காரன் பேர் வாங்கி ஒரு பிரயோஜனம் இல்லை. பவுலை காட்டிலும் பெரிய ஊழியக்காரன் பேர் வாங்க அந்த உலகத்துல யாராலையும் முடியாது. கடைசி வரைக்கும் ஒழுங்கா ஓடி முடிக்கணும். விசுவாசத்தை துவக்கினவர் முடிக்கவும் வல்லமை உள்ளவர். இன்னைக்கு ராங் ட்ராக்ல ஓடி ஓடுற ட்ராக்கே தெரியாம விரட்டி விட்டார் ஆண்டவர் ஆதாம. போ, இங்கேருந்து போ, இங்க இருக்காத. ஏன் விரட்டி விடுறா தெரியுமா? இப்ப அந்த ரூட்டை விட்டு வெளியே போயிரு, உனக்கு வச்ச அந்த டெஸ்ட்ல you are fail, அதனால என் லைஃபே கிடையாதா? இல்ல, திருப்பி அந்த ட்ராக்கு நான் உனக்கு கொண்டு வருவேன். It will take time. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தப்பு செஞ்சுட்டோம், ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு, திருப்பி அதே இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. மறுநாள் காலையில அதே ஊழியம் அதே இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும். இல்லைங்க, கர்த்தர் அந்த தப்பை சரி பண்றதுக்கு கொஞ்சம் நாள் கொடுப்பார் உனக்கு. You must wait.
நாம என்ன நினைக்கிறோம்? திருப்பி விட்ட இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? நீங்க செஞ்ச தப்பு அன்னைக்கு செஞ்சதில்லை, என்னைக்கோ ஸ்டார்ட் பண்ணது அங்க வந்து முடிஞ்சிருக்கு. உங்களுக்கே தெரியாத அந்த ட்ராக் எங்க மாறுச்சுன்னு. அந்த ட்ராக் மாறின இடத்த நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா திருப்பி you will get back to that position. திருப்பி அங்கேருந்து you will come to the right direction. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதை தான் ஆண்டவர் திருப்பி கொண்டு போறார் பின்னாடி. ஏன் திருப்பி என் வாழ்க்கையில போராட்டம்? ஏன் என் வாழ்க்கையில பிரச்சனை? ஏன் என் வாழ்க்கையில உபத்திரவம்? ஏன்? You are the wrong track. தப்பான ட்ராக்ல கொஞ்சம் தூரம் ஓடிட்டீங்க, திருப்பி ஆண்டவர் கொண்டாந்துட்டார். கொண்டாந்து உங்களை திருப்பி ரீசெட் பண்றார். ரீசெட் பண்ணி திருப்பி ஆண்டவர் என்ன செய்யறாரு? கொண்டு போறார். திருப்பி ஜீவனுக்கான பாதை, நித்திய ஜீவனுக்கான பாதை, திருப்பி வா, அதே ரூட்ல வா. ஏன் ஆண்டவரே நான் தான் இங்க தப்பா சாப்பிட்டுட்டேன், பக்கத்துல தானே ஜீவ விருட்சம் இருக்கு, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் இதை சாப்பிட்டுறேன். இல்ல இல்ல, இப்ப நீ அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட்ட இடத்துல திருப்பி கெட் பேக். எங்க வரணும்? தோட்டத்துக்கு வெளியே வரணும். தோட்டத்துக்கு வெளியே வந்து திருப்பி நீ ரெடி ஆகி திருப்பி தோட்டத்துக்குள்ள வந்து திருப்பி அதே பாதையில உள்ள வரணும். அப்போ உள்ள வரும்போது நீ இந்த ஜீவ விருட்சத்தை சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிருவீங்க. கர்த்தர் உங்களை அதுக்குள்ள சரி பண்ணிடுவார். நாம என்ன நினைக்கிறோம்? தப்பு செஞ்ச உடனே மன்னிப்பு, மன்னிப்பு கொடுத்த உடனே திருப்பி உடனே ஜீவ விருட்சம் பக்கத்துலேயே சாப்பிட கொடுக்கணும். கொடுக்க மாட்டார். ஏன்னா you are the wrong track. சரி பண்றதுக்கு ஆண்டவர் கொஞ்சம் நேரம் வேணும். உங்களை சரி பண்றதுக்கு, என்ன சரி பண்றதுக்கு நேரம் வேணும். கர்த்தர் எதை செய்தாலும் அதில் நமக்கு நன்மை தான் இருக்கும், அதில் தீமையே இருக்காது. திருப்பி ஆண்டவர் பாதை கொண்டு வர்றார். உபத்திரவத்தின் பாதைக்கு, போராட்டத்தின் பாதைக்கு கொண்டு வர்றாரு. ஆண்டவரே எனக்கு உடனே அந்த ஜீவவிருட்சத்தை கொடுங்க. இல்லப்பா நான் தரேன், இப்ப இல்லை, கையை நீட்டி பறிச்சு புசித்துறாது, நீ திருப்பி பின்னாடி போ. எத்தனை பேருடைய ஊழியம் எங்கேயோ இருக்க வேண்டிய ஊழியம் தெரியுமா? நான் ஒரு சிலரெல்லாம் யோசிப்பேன், இவர்களுக்கு இருக்கிற தாளந்துக்கு, இவர்களுக்கு இருக்கக்கூடியதான கர்த்தர் கொடுத்திருக்கிற கிருபைக்கு இவங்கெல்லாம் உலகத்தை எங்கேயோ கலக்கி இருக்கணும், சிம்சோன் மாதிரி. ஆனா சிம்சோனுடைய பாதை திருப்பி கெட் பேக், முடி வெட்டியாச்சு, திருப்பி முடி வளரணும், ஸ்டார்டிங்ல இருந்து வரணும், முடி திருப்பி முளைக்கணும். ஆண்டவர் திருப்பி மொட்டை அடிச்சு விட்டாரு. ஏன் மொட்டை அடிச்சு விட்டாரு? முடி நல்லா வளர்ந்து உன் பவர், முடி வளர வளர உன் பவர் வளர்ந்துகிட்டே இருந்துச்சுப்பா. ஆனா நீ ட்ராக் மாறிட்டப்பா, ட்ராக் மாறி வந்துட்ட, இப்ப திருப்பி மொட்டை அடிச்சுட்ட, திருப்பி முடி வளரும், திருப்பி உனக்கு பவர் வரும். இல்லைன்னே சொல்லல ஆண்டவர். திருப்பி நீ தூணை உடைப்ப, நீ திருப்பி பெரிய சிம்சோன்னு காட்டுவேன் உன்னை. ஆனா முடி வளர்ற வரைக்கும் you must wait. கர்த்தர் திருப்பி உன்னை உருவாக்குற வரைக்கும் you must wait. அதே பாவத்தோடு கூட நீ பிரயாணம் பண்ண முடியாது, உடனே ஜீவவிருட்சத்தை சாப்பிட முடியாது. ஒரு நாள்ல உன் பாவம் மன்னிக்கப்பட்டது உண்மை, ஆனால் சரி பண்ணப்படுவதற்கு காலம் இருக்கிறது, டைம் இருக்கு. அதை தான் கர்த்தர் இப்போ வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். வெயிட், நிச்சயம் கர்த்தர் திருப்பி ட்ராக் உங்களை கொண்டு வருவார். நான் டிஸ்கரேஜ் பண்ணல, திருப்பியும் சொல்றேன், அந்த ஜீவ விருட்ச பாதைக்கு உங்களை திருப்பியும் கொண்டு வருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதத்துக்குள்ள கொண்டு வருவார், உங்களை நித்திய ஜீவனுக்குள்ளே கொண்டு வருவார். அதுல எந்த மாற்றம் கருத்தும் இல்லை. ஆனால் just wait for a time.